ஜட்டி எல்லாத்தையுமே திருடனுங்க திருடிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறமா ஒருத்தர் டாய்லெட்டுக்கு போகும்போது ஜட்டியை கழட்டி வச்சிருக்கும் போது அந்த ஜட்டியுமே தூக்கிடுறாங்க. அதுக்கப்புறமா அடுத்த நாளாவது ஊருக்குள்ள இருக்கவங்க எல்லா வீட்டுல இருந்து ஜட்டியை திருடி இருப்பாங்க. இதனால எல்லாருமே ஜட்டி இல்லாம தான் சுத்த ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறமா ஒருத்தர் பல்லு விளக்கி இருக்கும்போது தலையில தேங்காய் விழுந்துருது. இதனால பாத்தீங்கன்னா அவர் இறந்தே போயிடுறாரு. அதுக்கப்புறமா அவரோட மனைவி ஜட்டி இல்லாதனால யாருமே தென்னை மரத்துல ஏறல, இதனால தேங்காய் விழுந்து என் கணவன் செத்து போயிட்டாருன்னு சொல்லிட்டு கதறி கதறி அழ ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறமா ரெண்டு பேர் பாத்தீங்கன்னா ஜட்டி இல்லாம இப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு ராத்திரி ஆனதுக்கு அப்புறமா ஒரு பணக்காரன் வீட்டுல நிறைய ஜட்டி இருக்கும். அதனால அவங்க எல்லாம் தூங்கினதுக்கு அப்புறமா அவங்களோட வீட்டுக்குள்ள பூந்து அந்த ஆளோட ஜட்டியெல்லாம் திருடிட்டு அங்க இருந்து எடுத்துட்டு போக பார்க்கும்போது அவனோட மனைவி வந்துடுறாங்க. உடனே அவங்க எங்க வீட்டுல இருந்து ஜட்டியை வாடா திருடுறீங்கன்னு சொல்லிட்டு ஜட்டியெல்லாம் புடுங்கி வச்சுக்கிட்டதுக்கு அப்புறமா அவன் சொல்றான், ஜட்டி இல்லாம வாழவே முடியல, ஒரு ஜட்டியாவது தாங்கன்னு சொல்லும்போது அந்த அம்மா சொல்றாங்க, ஜட்டியும் இல்ல ஒண்ணும் இல்ல இருந்து ஓடுங்கடான்னு சொல்லி துரத்தி விட்டுறாங்க. அதுக்கப்புறமா அந்த பணக்காரன் பாத்தீங்கன்னா இப்படியே போனா எல்லா ஜட்டியும் எல்லாரும் திருடிட்டு போயிருவாங்கன்னு சொல்லிட்டு ஜட்டி எல்லாத்தையுமே எடுத்து ஒரு கபோர்ட்ல வச்சுட்டு அந்த கபோர்டை கட்டி பிடிச்சிட்டு தூங்க ஆரம்பிக்கிறாரு. இப்படியே கொஞ்ச நேரமாவது ஜட்டி திருடனுங்க வந்துடுறாங்க. அதுக்கப்புறமா அவரு முடிச்சு பாக்குறாரு. பார்த்தா ஜட்டியெல்லாம் திருடிட்டு இவருக்கு விபூதி அடிச்சுட்டு போயிருக்காங்க. இதனால இவரும் ரொம்பவே கவலைப்படுறாரு. இப்படியே அடுத்த நாளாவது ஊர்ல இருந்த ஒருத்தன் பாத்தீங்கன்னா வெளியூருக்கு போயிட்டு மூட்டை மூட்டை ஜட்டியை வாங்கிட்டு வரான். அதுக்கப்புறமா ஒவ்வொரு வீட்டுக்கும் போய் ஜட்டியை விற்க ஆரம்பிக்கிறான். எல்லாருமே ஜட்டி வாங்கினதுக்கு அப்புறமா தைரியமா வீட்டை விட்டு வெளியில வராங்க. அதுக்கப்புறமா ஊர் தலைவர் சொல்றாரு, இப்படியே போனா இந்த ஜட்டியும் அவனுங்க திருடிடுவாங்க, அதனால நம்ம எல்லாம் ஒத்துமையா இருந்து ராத்திரி அவனுங்களை பிடிக்கிறோம்னு சொல்றாரு. அதுக்கப்புறமா ராத்திரியாவது கையில தீப்பந்தத்தை வச்சுட்டு அந்த ஜட்டி திருடன்களை தேடிட்டு போக ஆரம்பிக்கிறாங்க. அப்ப அந்த ரெண்டு ஜட்டி திருடன்களும் பேசிக்க இருக்கும்போது உடனே அவனுங்களை துரத்திட்டு போயிட்டு புடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா அவனுங்க சொல்றாங்க, ஏதோ தெரியாம பண்ணிட்டு எங்களை விட்டுருங்கன்னு. உடனே அதுல ஒரு ஆள் சொல்றான், எங்க வீட்டுல இருந்து நீ எதை திருடி இருந்தாலும் நாங்க விட்டுருப்போம், ஆனா ஜட்டியை திருடிட்டியாடான்னு சொல்லிட்டு அவனை கட்டி வச்சு அடி அடின்னு அடிக்க ஆரம்பிக்கிறாங்க.